ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் வசி. மகளிர் கிரிக்கெட் கொண்டாட்டம். மகளிர் உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டி இன்று ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற உள்ளது. மகளிர் உலகக்கோப்பை ஒன்பதாவது முறையாக நடைபெற உள்ளது. இந்த உலகக்கோப்பையில் ஏ பிரிவு, பி பிரிவு என இரண்டு அணிகளாக பிரிந்து, ஏ பிரிவில் India, Pakistan, Ilangai, Australia, New Zealand. B பிரிவில் இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ், வங்கதேசம், ஸ்காட்லாந்து அணிகள் மோதுகின்றன. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் வங்கதேசம், ஸ்காட்லாந்து அணிகள் மோதுகின்றன. நாளை 4ஆம் தேதி இந்தியா, நியூசிலாந்து அணிகள் மோதுகின்றன. இதுவரை நடந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா ஆறு முறை பட்டம் வென்றுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு நடந்த இறுதிப் போட்டியில் இந்தியாவை தோற்கடித்து ஆஸ்திரேலியா பட்டம் வென்றது. இந்த ஆண்டு நடைபெறும் மகளிர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் ஆஸ்திரேலியாவை பழி தீர்க்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.